சோப் ஸ்டோன்லேயே லேம்ப் மாடல் உருளி. இதுல வந்து நம்ம சுத்தி தண்ணி விட்டு பூ போட்டு நடுவுல விளக்கு வச்சுக்கலாம். இதுலயும் உங்களுக்கு 4 சைசஸ் வந்து அவைலபிள் இருக்கு. சோப் ஸ்டோன்ல உருளி, இது வந்து இந்த அவுட்டோர்ஸ் டெக்கரேஷன் இதுக்கெல்லாம் யூஸ் பண்றதுக்கு இது வந்து நல்லா இருக்கும். இது வந்து ஸ்டாச்சு வைக்கிற மாடல். சுத்தி தண்ணி விட்டுட்டு நடுவுல நம்மளுக்கு ஏதாவது ஸ்டாச்சு வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்ல விளக்கு இந்த மாதிரி எதுனாலும் வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு 5 இன்ச்ல இருந்து 10 இன்ச்சஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சோப் ஸ்டோன்ல விளக்கு. இது வந்து காமாட்சி விளக்கு மாடலு. இது வந்து பேராவும் உங்களுக்கு தருவோம், சிங்கிள் பீஸாவும் தருவோம். அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா ஸ்டார் விளக்கு. இதுல வந்து உங்களுக்கு 7 5 ரெண்டு முகம் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அகல் விளக்கு. இதுல வந்து நடுவுல லிங்கம் வச்ச மாடல் ஒன்று வரும், நார்மல் ஒன்று வரும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து தெர்மாக்கோல் பேக் பண்ணி நாங்கள் ஆல் ஓவர் வேர்ல்டும் வந்து டெலிவரி பண்ணுவோம். நீங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஆர்டர் எடுத்து டிஸ்பேச் பண்ணி கொடுப்போம். இப்போ நம்ம ஜெயலட்சுமி மெட்டல்ஸ் வீடியோல பாக்குற iron, cast iron, soap stone items எல்லாமே உங்களுக்கு வேணும், நீங்க ஆர்டர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆன்லைன் ஆர்டர் அவைலபிளா இருக்கு, ஆன்லைன் டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. வேர்ல்டு வைட் ஷிப்பிங் கூட நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.